வணக்கம் சென்டம் ஆப் வியூவர்ஸ், நான் உங்கள் கபிலன். நம்ம சென்டம் ஆப்லேருந்து டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருப்போம். இன்னைக்கு என்ன க டெய்லியும் கரண்ட் அஃபேர்ஸில் பார்க்க போறோம்னா தேர்ட்டீன்த் ஆகஸ்ட் அன்னைக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, என்னென்ன இம்பார்ட்டன்ஸ் நியூஸ்லாம் இதில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். சர்வதேச இளைஞர் தினம், சர்வதேச இளைஞர் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எந்த தேதியில கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா டுவெல்த்து ஆகஸ்ட், ஆகஸ்ட் பன்னெண்டாம் தேதி இன்டர்நேஷ்னல் யூத் டே கொண்டாடப்படுது. இதோட தீம் என்ன அப்படின்னா local youth action for the S D G and beyond. அப்படின்னா theme local youth action for the S D G self development goals சொல்லுவாங்க, அண்ட் பியாண்ட், அதை தாண்டி உள்ளதுதான். ஓகேவா? இதுதான் இதோட தீமு, கருப்பொருள், சர்வதேச இளைஞர் தினத்தோடது. இந்த international youth day celebrate every இயர்ல பன்னெண்டு ஆகஸ்ட் கொண்டாடுறாங்க. இதோட பர்பஸ் என்ன அப்படின்னா யூத்துக்கு உண்டான ப்ராப்ளத்தை புரிஞ்சுக்கணும், அவங்களுக்குன்னு உண்டான உரிமைகளை காப்பாற்றணும் அப்படிங்கிறதான். ஓகே, வாங்க என்னென்ன எக்ஸ்பிளனேஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஆகஸ்ட் பன்னெண்டு சர்வதேச இளைஞர் தினம், international youth day, international youth day August பன்னெண்டு அன்று கொண்டாடப்படுது. இளைஞர்களின் பிரச்சனைகள் மற்றும் அவர்களின் உரிமைகளை, அவர்களின் பங்கை புரிந்து கொள்வதே இதன் நோக்கம். எஸ்டிஜிகளுக்கான உள்ளூர் இளைஞர் நடவடிக்கைகள் மற்றும் அதற்கு அப்பால் உள்ளது. தேசிய இளைஞர் தினம் ஜனவரி பன்னெண்டு. ஆக மொத்தம் ரெண்டுமே ஆகஸ்ட் பன்னெண்டு. இது இது இன்டர்நேஷனல் யூத் டே, இது national youth day. So national youth day எப்போ அப்படின்னா ஜனவரி பன்னெண்டு. இன்டர்நேஷ்னல் யூத் டே எப்போ அப்படின்னா ஆகஸ்ட் பன்னெண்டு. ஜா அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓகே, உலக யானைகள் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த தேதியில கொண்டாடப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் பன்னெண்டு ஆகஸ்ட் தான். இப்போ ரீசெண்டாக அவர் வீடியோஸில், இன்ஸ்டால எல்லாத்துலேயுமே வந்து வைரலாக போயிட்டு இருக்கு. இந்த பந்திப்பூர்னு நினைக்கிறேன், பந்திப்பூர் நேஷனல் பார்க்கில் என்ன நடந்துச்சு, ஒரு ஆள் செல்ஃபி எடுக்க போறேன்னு சொல்லிட்டு யானை திடீர்னு ஓடி போய் அவங்கள வச்சு மிதிச்சிட்டு இல்லைங்களா? I think அவர் உயிரோட இருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். லைட்டாக தான் ஏதோ மிச்ச மாதிரி இருக்கு. பட் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்குன்னா அவர் அங்கே இறங்கி செல்ஃபி எடுத்ததுக்காக அவருக்கு அபராதம் போட்டிருக்கு. ஓகேவா? ஏன்னா அவங்க யானைகள் உயிர் நடமாடுற இடத்துல நம்ம போய் செல்ஃபிலாம் எடுத்து யானைகளை தொந்தரவு பண்ணக்கூடாதுங்கிறது ஒரு பேசிக் திங்ஸு. அங்கே பே இந்த இதெல்லாம் பண்ணக்கூடாது. என்னது சாப்பிட்டுட்டு அந்த குரங்குகளுக்கெல்லாம் பழம் கொடுக்கலாம், சிப்ஸ் எல்லாம் கொடுப்பாங்க. ஓகேவா? சிப்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு அந்த பாக்கெட்டோட சேர்த்து கொடுப்பாங்க. அது தின்னுட்டு அங்கேயே போடும், அதையே தின்னும். ஸோ இப்படிங்கிற இந்த அவலத்தெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஸோ அதை அந்த எதுக்காக அப்படி சொல்கிறேன்னா, உலக யானைகள் தினம் வந்துச்சு, எனக்கு அது ஞாபகம் வந்துச்சு, அதனால சொன்னேன். ஸோ ஆகஸ்ட் பன்னெண்டு யானைகள் தினம். இது வந்து world elephant day every year பன்னெண்டு ஆகஸ்ட் கொண்டாடுறோம். என்ன அப்படின்னா இதை வந்து பாதுகாக்கணும், இதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணணும். அப்புறம் அனிமல்ஸோட நல்வாழ்வுக்கு, அதாவது எலிஃபேண்டோட நல்வாழ்வுக்கு வந்து துணை நிற்கணும் அப்படிங்கிறத பேஸ் பண்ணி தான் இந்த உலக யானைகள் தினம் நம்ம கொண்டாடுறோம். ஆகஸ்ட் பன்னெண்டு எவ்ரி இயர். ஓகே, இது இந்த வருஷம் என்ன இதோட தீம் அப்படின்னா, bringing the world together to help elephant. Bringing the bringing the world together bringing the world together to help elephant அப்படிங்கிறது தான். Bringing the world together elephant. Okay, இதுதான். இது என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளனேஷன் பார்த்துருவோம். ஆகஸ்ட் பன்னெண்டு யானைகள் பாதுகாப்பு, யானைகளின் பாதுகாப்பு மற்றும் நலன் குறித்த உலகளாவிய விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக உள்ள ஏற்பட்ட ஆண்டு தான் ஆகஸ்ட் பன்னெண்டு உலக யானைகள் தினம். இந்த ஆகஸ்ட் மாதத்துல என்னென்னலாம் முக்கிய தின நாட்கள்லாம் நம்ம இது பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் பத்து உலக சிங்க தினம், ஆகஸ்ட் பன்னெண்டு உலக யானைகள் தினம், உலக உயிர் எரிபொருள் தினம், ஆகஸ்ட் ஒன்பது நாகசாகி தினம், உலக பழங்குடியினர் தினம், சமஸ்கிருத தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. சமஸ்கிருதத்தோட போர்டு எங்க இருக்கு? குஜராத்ல இருக்குன்னு பார்த்தோம். சமஸ்கிருதத்துக்காக ஒரு ஆஹ் நாளிதழ் கூட வெளியே வந்துட்டு இருக்கு, ஒரே ஒரு நாளிதழ் தான் வெளியே வந்துட்டு இருக்குன்னு பா பார்த்தோம். சமஸ்கிருதம் மிக ஓல்டஸ்ட் லாங்குவேஜ் இன் இந்தியா, அதையும் பார்த்தோம். ஸோ ஆகஸ்ட் எட்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கம், இந்தியா இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட். ஆகஸ்ட் ஏழு தேசிய கைத்தறி தினம், நிலையான நிலையான விவசாய தினம். ஆகஸ்ட் ஆறு ஹீரோஷிமா தினம். ஆகஸ்ட் மூணு கிராம்பு நோய்க்குரிய விழிப்புணர்வு தினம். ஆகஸ்ட் ஒன்று உலகளாவிய வள தினம், உலக நுரையீரல் புற்றுநோய் தினம் இது கொண்டாடப்படுது. ஓகேவா? ஸோ அவ்வளோதான் இந்த யானைகள் தினத்துக்கான கருப்பொருள் என்ன? யானைகளுக்கு உதவ உலகை ஒன்றிணைத்தல் அப்படிங்கிறது கருப்பொருள். ஓகே, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. என்ன இந்த இதோட விழிப்புணர்வு அப்படின்னா, யானையை வேட்டையாடுதல், தந்தத்துக்காக வேட்டையாடுவாங்க, பா அதோட பாதுகாப்பு, வேட்டையாடுதல், வாழ்விட அழிவு, இதெல்லாம் குறைக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த யானைகள் உலக யானைகள் தினத்தோட மெயின் நோக்கமே. அப்புறம் தேசிய போதைப் பொருள் உதவி எண் மனாஸ் எந்த அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ், உள்துறை அமைச்சகம். அதாவது அமித்ஷா அவர்கள், அமித்ஷா அவர்கள் தான் உள்துறை அமைச்சராக இருக்கிறாரு. அவரால் தான் இந்த நேஷனல் நார்காட்டிக்ஸ் ஹெல்ப்லைன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நம்பர்ஸ்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவும் நான் ஷார்ட்ஸாக உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுத்துட்றேன். மனாஸ், ஓகே, இந்த தேசிய போதைப் பொருள் உதவி எண் மனாஸ்.
வாங்க இதோட டெஃபினேஷன் பார்த்துருவோம். இதோட ஹெல்ப்லைன் நம்பர் என்ன அப்படின்னா, ஹெல்ப்லைன் நம்பர் போதைப் பொருள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு நார்காட்டிக்ஸு. இது வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ் கீழே வருது. இதோட இது என்னன்னா மடாக் மனாஸுங்கிறது என்ன அப்படின்னா மடாக் படார்த் நிஷாத் அசோச்னா கேந்திரா அப்படின்னு சொல்லுவாங்க. மனாஸ்க்கு மனாஸ்னா என்ன அப்படின்னா மனாஸ் மடாக் படார்த் நிஷத் அசோச்னா கேந்திரா. அதாவது இதுதான் இதோட மனாசுங்கிறதோட டெஃபினேஷன். இந்த ஹெல்ப்லைன் நம்பர் இது ஜூலை பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உள்துறை அமைச்சகத்தால் தொடங்கப்பட்டது. இது போதைப் பொருள் அச்சு அச்சுறுத்தலை எதிர்க்கிறது மூலியமாகவும் போராடுவதையும் போதைப் பொருள் கடத்தல், சட்டவிரோத சாகுபடி பண்றது, இதெல்லாம் வந்து புகார் அளிப்பதற்கு தான் இந்த ஹெல்ப்லைன் நம்பர். ஓகேங்களா? ஃபைட் ஃபார் ட்ரக்ஸ் அப்படிங்கிறதுக்கு இது Ministry of Social Justice and எம்பவர்மெண்ட்டோட helpline number என்ன அப்படின்னா Ministry of Ministry of Social Justice Social Justice Justice and Empowerment. இதோட helpline number one triple four six one triple four six. இதையுமே வந்து என்ன பண்ணிருங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின், சைபர் கிரைமை எதிர்த்து போராடுவதற்கு கருட திருஷ்டி என்ற கருட திருஷ்டி என்ற மேம்பட்ட அமைப்பை எந்த மாநிலம் அறிமுகப்படுத்திருக்கு அப்படின்னா மகாராஷ்டிரா. கருட திருஷ்டி மகாராஷ்டிரா. கருட திருஷ்டி கருட திருஷ்டி என்ற மேம்பாட்டு அமைப்பை எந்த மாநிலம் அறிமுகப்படுத்தினா இதுதான். இது என்னன்னா காம்பாட் சைபர் கிரைம். சைபர் கிரைமை ஒழிக்கணும், சைபர் கிரைமை ஒழிக்கணும் தான் combat cyber crime. So Garuda திருஷ்டிங்கிறது adopted Maharashtra to combat cyber crime. இது வந்து எந்த மினிஸ்ட்ரி மூலயமா? மகாராஷ்டிராவோட மினிஸ்ட்ரி பேர் என்ன? தேவேந்திர ஃபட்னாவிஸ். தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவர் மூலயமா தான் இதை அறிமுகப்படுத்திருக்காங்க கருட திருஷ்டி. இதோட இது என்ன அப்படின்னா, டூல்ஸ் என்ன அப்படின்னா prevent criminal activities on social media platform. Prevent criminal activities criminal activities criminal activities in social media ஓகேவா? இது சோசியல் மீடியால கிரிமினல் ஆக்டிவிட்டிஸை தடுக்கிறது தான். பத்து crore recover from the cyber financial இது இது வரைக்கும் பண்ணியிருக்கிறாங்க. ஓகே, வாங்க இதோட எக்ஸ்பிளனேஷன் பார்த்துருவோம். இதுதான் நோட் பண்ணிக்கங்க. சைபர் குற்றங்களை எதிர்த்து போராடுறது கரு கருட திருஷ்டி. சமூக ஊடகங்களில் குற்ற செயல்களை கண்காணித்து அதை தடுக்க கருட திருஷ்டிங்கிற கருவி அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. யார் இதை அறிமுகப்படுத்துறாங்கன்னா தேவேந்திர ஃபட்னாவிஸ். அதுக்கப்புறம் சைபர் நிதி குற்றங்களிலிருந்து மீட்கப்பட்ட பத்து கோடி பாதிக்கப்பட்டவர்களுக்கு திருப்பி தரப்பட்டது. நாக்பூரில் நடந்த நிகழ்வில் இந்த அறிவிப்பு தெளிவுபடுத்திருக்கு. ஓகே, அப்புறம் மகாராஷ்டிராவோட நடப்பு நிகழ்வுகள்லாம் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். ஸோ இதான் சத்னாவரி கிராமம் இந்தியாவில் முதல் ஸ்மார்ட் இன்டெலிஜென்ஸ் கிராமமாக நேற்று கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்தோமா. சத்னாவரி வில்லேஜ் இந்தியாவின் முதல் ஏஐ பவர்டு அங்கன்வாடி எங்கே இருக்கு? அங்கே தான் கர்நாடகாவில் தான், சாரி மகாராஷ்டிரா தான் இருக்கு. கால்நடை வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, விவசாய அந்தஸ்து வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பசுவுக்கு ராஜமாதா என்ற பட்டத்தை வழங்கிய முதல் மாநிலமும் மகாராஷ்டிரா தான். அப்புறம் பிங்கி ரிக்ஷா திட்டமும் அங்கே தான். ஸோ இதை நேத்தியும் பார்த்தோம், இன்னைக்கும் பார்க்கறதுனால நமக்கு என்ன பண்ணோம், மேற்கொண்டு மேற்கொண்டு மனப்பாடம் ஆகும். அடுத்தது சமீபத்தில் ஆகஸ்ட் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தேதிகளில் அகில இந்திய சபாநாயகர்கள் மாநாட்டை நடத்துபவர்கள் யாரு? சபாநாயகர். ஓகேவா? சபாநாயகர் யார் நடத்த போறாங்க அப்படின்னா டெல்லி அசம்பிளி, டெல்லி சட்டமன்றம். ஓகேவா? Eighty fifth all India presiding officer conference எங்க நடக்க போகுது அப்படின்னா நியூ டெல்லியில நடக்க போகுது. ஓகேவா? இதோ டெல்லி சட்டமன்றம் அகில இந்திய சபாநாயகர்கள் மாநாட்டை ஆகஸ்ட் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தேதியில டெல்லி ச சட்டமன்றத்தில் நடத்த போறாங்க. இந்த மாநாடு விராசத் சே விக்ஷித்தி ஓரே அப்படிங்கிற பாரம்பரியத்திலிருந்து வளர்ச்சி வரை என்ற கருப்பொருள்ல நடைபெறுது. இதோட தீம் என்ன அப்படின்னா தீம் என்னன்னா விராசத் சே விக்ஷித் கே ஒரே, விராசத் விராசத் சே விக்ஷித் கி ஒரே என்ற பாரம்பரியத்திலிருந்து இந்த தீம் கருப்பொருள் நடந்தது. மத்திய சட்டமன்றம் முதல் இந்திய சபாநாயகராக விட்டல்பாய் பட்டேலின் பதவி காலத்தின் நூற்றாண்டு விழாவை நினைவு கூறும் வகையில இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்படுது. யாரு? மத்திய சட்டமன்றத்தின் முதல் இந்திய சபாநாயகர் யாரு? விட்டல்பாய் பட்டேல். இதையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சட்டசபை வளாகத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த நிகழ்வை தொடங்கி வைப்பார். விட்டல்பாய் பட்டேல். ஓகே, அதுக்கப்புறம் சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் நிதின் கட்கரியின் கூற்றுப்படி உலக ஆட்டோமொபைல் சந்தையில இந்தியா எந்த நிலையை அடைந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றாவது இடத்தை அடைஞ்சிருக்கு. அதாவது road transport and highway minister Nitin Gadkari India achieved the global automobile மார்க்கெட்ல தேர்டு பிளேஸ்ல அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா?
இதில் எக்ஸ்பிளனேஷன் பாருங்க. மூன்றாவது இடத்த அமைஞ்சிருக்கு. இது Road Transport and Highways Minister Nitin Gadkari. Automobile மார்க்கெட்ல இந்தியா மூன்றாவது இடத்த அடைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்தியாவோட ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி எவ்வளோ வந்து ஜாப் கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்னா நாலு புள்ளி அஞ்சு கோடி வேலை வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கு. அப்புறம் ஹைட்ரஜன் மூலயமா, கிரீன் ஹைட்ரஜன் மூலயமா இந்தியா வந்து ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்க போகுது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வார்த்தையை தெரிவிச்சிருக்கிறாரு. புதுதில்லியில உலக உயிரி எரிபொருள் தினத்தன்று பசுமை புரட்சி, அதாவது அட்ரஸிங் கிரீன் ரெவால்யூஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு World Biofuel Day in New Delhi, அதுல இது பண்ணப்போ நாற்பத்தி ஒன்பது லட்சம் கோடி ரூபாய் சைனா வந்து இதுல இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இருபத்தி ரெண்டு லட்சம் கோடி லேக் க்ரோரு இந்தியா வந்து இதுல இன்வெஸ்ட் பண்ண போறாங்க. ஓகேங்களா? அவ்வளவுதான். யூஎஸ் ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரி இதை வேல்யூ பண்ணிருக்குது எழுபத்தி ரெண்டு லட்சம் கோடி. ஸோ இது எல்லாத்தையுமே இதில் சொல்லியிருக்கு, பார்த்து தெரிஞ்சுக்க. அங்கே அடுத்த கொஷின்ஸ் போகும். இருபத்தெட்டு வயதுல இறந்த ஹீரோசுமா உராக்காவா எந்த விளையாட்டு தொடர்புடையவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து ஒரு பாக்ஸிங் குத்துச்சண்டை விளையாட்டை சேர்ந்தவர். இவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா ஜாப்பனீஸ் பாஸ்கர் பாக்ஸர் இவர். ஹீரோ ஹீரோ மாசா உரக்கவா, ஹீரோ மாசா ஹீரோ மாசா ஒரக்கவா ஒரக்கவாங்கிறவர் இறந்து போயிட்டாரு குத்துச்சண்டை இதுல. சிவியர் ஹெட் ட்ராமா. சரி, ஓகே. ஆகஸ்ட் ரெண்டு ஃபைட் அன்னைக்கு யோஜி சைட்டோ அப்படிங்கிற ஒரு மூலயமா இவர் இறந்துருக்கிறார். இவ்வளவு தெரிஞ்சா போதும். ஸோ இது ரொம்பலாம் நமக்கு தேவையில்லை. அப்புறம் உலக தடகள வெண்கல அளவிலான கண்ட போட்டியை முதன்முறையாக நடத்தும் நாடு எது? இந்தியா. உலக தடகள வெண்கல அளவிலான கண்ட போட்டியை முதன்முறையாக நடத்தும் நாடு எதுனா இந்தியா. இதோட டெஃபினேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒடிசாவின் புவனேஸ்வரில் கலிங்கா ஸ்டேடியத்துல இந்தியாவின் முதல் முறையாக உலக தடகள வெண்கல அளவிலான கான்டினென்டல் போட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நடத்த போறாங்க ஒடிசால. இது முதல் இந்திய ஓப்பன் என்றும் அழைக்கப்படுது. முதல் இந்தியா நடத்தும் முதல் உலக தடகள வெண்கல அளவிலான கான்டினென்டல் டூர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உலக தடகளத்தால் ஆண்டுதோறும் நடத்தப்படும் கான்டினென்டல் டூர் ஆண்டுதோறும் தடகள மற்றும் கள போட்டிகள்ல தொடர்பானது. ஓகேவா? இது முத முதல்ல இந்தியா நடத்துது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் அடுத்த கொஷின்ஸ்.
பீகார்ல நடைபெற்ற இருபது வயதுக்கு உட்பட்டோருக்கான ஆசிய ரக்பி செவன்ஸ் பட்டத்தை வென்ற அணி எது அப்படின்னா ஹாங்காங். ஓகேவா? ஹாங்காங்கு. இது Asia rugby under twenty seven men's ஃபைனலில் ஸ்ரீலங்காவுக்கும் ஹாங்காங்க்கும் நடந்ததில் ஹாங்காங் வின் பண்ணியிருக்கு. Versus Sri Lanka Sri Lanka okay, under twenty under twenty ஏஜில் உள்ளவங்க ரக்பி போட்டியில் வின் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதுக்கப்புறம் தேர்டு பிளேஸில் இந்தியா உமன்ஸ் டீம் வந்து இதில் வின் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அடுத்த கொஸ்டின்ஸ் போயிடும். இதுதான் அதோட விளக்கம், இதை பார்த்துக்குங்க. பிரதமரின் மின் இயக்க திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? பிரதமரின் மின் இயக்க திட்டம் எப்போது தொடங்கப்பட்டதுன்னா ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது என்ன பிரதம மந்திரியோட இ டிரைவ் ஸ்கீம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து என்ன flagship electric vehicle programme Pradhan Mantri electric drive revolution, Pradhan Mantri electric drive revolution அப்படிங்கிற ஒரு திட்டத்தை யோஜனாவை வெளியிட்டது ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஓகேவா? இது வந்து ஃபினான்ஷியல் அசிஸ்டன்ஸ் எவ்வளோ அப்படின்னா டூ வீலருக்கு த்ரீ வீலருக்கு முப்பத்தொன்று மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது எப்போ ஆர அறிமுகப்படுத்தப்பட்டா ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபா. ஓகேவா? ஒதுக்கி இந்த திட்டத்தை Pradhan Mantri electric drive revolution innovative vehicles enhancement அப்படிங்கிற யோஜனாவை அறிமுகப்படுத்தினது யாருன்னா மோடி அவர்கள் தான். இது என்ன அப்படின்னா எலக்ட்ரிக் மொபிலிட்டி இன் இந்தியாவை எய்ம் வந்து எலக்ட்ரிக் மொபிலிட்டி பண்ணணும், எலக்ட்ரிக் மொபிலிட்டி. ஸோ இதோட டெஃபினேஷன்ஸ் பார்ப்போம். ஸோ இதுதான் இதோட மத்திய அரசு அதன் முதன்மை மின்சார வாகனம் மற்றும் மத்திய மந்திரி மின்சார இயக்க புரட்சி புதுமையான வாகன மேம்பாட்டு திட்டம். இதுதான் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரூபாய், மார்ச் முப்பத்தொன்று வரை. இது அனைத்துமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நடைபெற்ற பத்தொன்பது வயதுக்குட்பட்ட இருபத்தி ரெண்டு வயதுக்குட்பட்ட ஆசிய குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டிகளில் இந்திய குத்துச்சண்டை குத்துச்சண்டை அணி மொத்தம் எத்தனை பதக்கங்களை வென்றிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தேழு மெடல் அடிச்சிருக்கு குத்துச்சண்டையில. ஓகேவா? என்ன அப்படின்னா இருபத்தேழு medal under twenty two boxing சாம்பியன்ஷிப்பில் under nineteen. இது எப்படி நினச்சுன்னா under under nineteen under twenty டூவில் நடந்திருக்கு. அண்டர் நைன்டீனில் எத்தனை வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்னா பதினாலு மெடல், மூணு கோல்டு, ஏழு சில்வரு, நாலு பிரான்ஸு. அண்டர் நைன்டீனில் மூணு கோல்டு, ஏழு சில்வரு, நாலு பிரான்ஸோட மொத்தம் பதினாலு. அண்டர் டுவெண்ட்டி டூவில் பதிமூணு மெடலு, அதில் ஒன்று கோல்டு, நாலு சில்வரு, எட்டு பிரான்ஸு. ஸோ இது அனைத்தும் வென்று இருபத்தேழு பதக்கங்களோட பாக்ஸிங்கில் வென்றிருக்காங்க. ஸோ அதான் இது. இருபத்தொம்போது வயதுக்கு பட்ட இருபத்தேழு வயதுக்கு பட்ட குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டி இந்திய குத்துச்சண்டை அணி தனது பிரச்சாரத்தை சிறப்பாக முடித்தது. பெண்கள் எண்பதுக்கும் மேற்பட்ட கிலோ பிரிவில் ரித்திகா தங்கம் வென்றிருக்கிறாங்க. ஓகேவா? ரித்திகா தங்கம் வென்றிருக்காங்க. பாங்காங்கில் நடைபெற்ற பேங்காக்ல நடந்தது இந்த போட்டி. ஸோ இருபத்தேழு பதக்கங்கள் வென்றிருக்காங்க. இதுதான் அதோட லிஸ்ட்டு, நோட் பண்ணிக்கோங்க. சமீபத்தில் இந்தியாவின் முதல் விலங்கு ஸ்டெம் பயோ பேங்க் ஹைதராபாத்தில் உள்ள நியாப் அப்படிங்கிற நியாப் அப்படிங்கிற இடத்துல இது பண்ணாங்க. National Institute of Animal Biotechnology, National Institute of National Institute of Animal Biology Animal Biotechnology Biotechnology. சமீபத்தில் இந்தியா முதல் விலங்கு ஸ்டெம் செல் பயோ பேங்க் ஹைதராபாத்தில் யாரால் திறந்து வைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஜிதேந்திர சிங் ஜிதேந்திர சிங் மூலியமா இதை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ மத்திய அமைச்சர் டாக்டர் ஜிதேந்திர சிங் மூலியமா National Institute of Animal Biotechnology அப்படிங்கிற இடத்துல பயோ பேங்க் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஹைதராபாத்தில் இருக்கு. ஓகேவா? முதல்ல அதிநவீன விலங்கு ஸ்டெம் செல் உயிரி வங்கி இதுதான். ஸோ இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சயின்ஸ் அண்ட் டெக்ல இது ரொம்ப யூஸ்ஃபுல். சயின்ஸ் அண்ட் டெக்ல யூபிஎஸ்சியில் கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. விலங்கு ஆரோக்கியம், மீள் உருவாக்கம், மருத்துவம் மற்றும் விவசாய உற்பத்தியில புரட்சியை ஏற்படுத்துகிற வகையில இதோட ஹெல்ப் நமக்கு கிடைக்கும். அப்புறம் சமீபத்தில் ஒலிபரப்பு பார்வையாளர் ஆராய்ச்சி கவுன்சில் பார்க் இந்தியாவின் புதிய தலைவராக நியமிக்கப்பட்டவர் யார்? பார்க்னா என்னன்னா பிராட்காஸ்ட் ஆடியன்ஸ் ரிசர்ச் கவுன்சில். பார்க்னா broadcast audience research council council இந்தியாவோட இப்போ யார் வந்து இப்போ தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா கௌரவ பானர்ஜி கௌரவ பானர்ஜி அப்படிங்கிறவங்கள இதுல தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் இதுதான்.
அப்புறம் கைர்தல் நிஜாரா மாவட்டம் எந்த மாநிலம் அமைந்துள்ளது? இது பத்ரிகரி நகர் என மறுபெயரிடப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான். ஓகேவா? இது வந்து ராஜஸ்தான் உள்ள ஒரு கிராமத்துக்கு இந்த பெயர் மாற்றம் செஞ்சிருக்காங்க. அதான் அது ராஜஸ்தானின் முதல்வர் பஜன்லால் சர்மா கைர்தல் நிஜாரா மாவட்டத்தின் பெயரை பர்தாரி நகர் அப்படிங்கிறது மாத்திருக்காங்க. அந்த மாவட்டத்தை தலைமையாக பிவாடியை நியமிக்கும் திட்டத்திற்கு ஒப்புதலும் அளித்திருக்காங்க. ஓகே, இதெல்லாம் சிம்பிள் மெஜர்லேயே நடக்கும். நம்ம பாலிட்டி கிளாஸ்ல பார்ப்போம், பாலிட்டி கிளாஸ்லேயே பார்க்க முடியும். அப்புறம் இந்திய ராணுவம் சூரிய துரோணோநந்தன் ரெண்டாயிரத்தி இருபத்தி என்ற ட்ரோன் போட்டி எந்த மாநிலத்தை தொடங்கியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிமாச்சல பிரதேஷ். ட்ரோன் போட்டி ஹிமாச்சல பிரதேஷ்ல சூர்யா ட்ரோனத்தான், சூர்யா ட்ரோனத்தான், சூர்யா ட்ரோனத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இமாச்சல பிரதேஷ்ல தொடங்கியிருக்காங்க. ஸோ இதுதான். இது என்ன அப்படின்னா இந்தியன் ஆர்மி இதை வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இது ஆத்ம நிர்பார் பாரத் மூலியமா இந்த நிகழ்வை நடத்துறாங்க. ஆத்ம நிர்பார் பாரத் மூலியமா இந்த நிகழ்வை நடத்துறாங்க. இதோட எக்ஸ்பிளனேஷன் என்னன்னு பார்ப்போம். இந்திய ராணுவத்தின் சூர்யா கமாண்ட், அதாவது சூர்யா துரோணத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ட்ரோன் போட்டியை இமாச்சல பிரதேசம் நடத்துறாங்க. ஆத்ம நிர்பார் பாரத் மற்றும் இந்திய ராணுவத்தின் தொழில்நுட்ப முன்னேற்றத்துக்கு நோக்கத்தை இதை வெளி வெளிக்கொண்டு வரும் விதமாக தான் இந்த சூர்யா துரோணத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போட்டியை நடத்துறாங்க. ஸோ இதுக்கு இதுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸ் ரொம்ப ரொம்ப எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புறேன். மேற்கொண்டு இன்னொரு அடுத்த நாளுக்கு உண்டான கரண்ட் அஃபேர்ஸோட வந்து உங்களை சந்திக்கிறேன். Please subscribe me and comment me. Thank you.
CentumAPP, you dare to dream, we care to accomplish.